உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வணக்கம் நேயர்களே. அன்பினால் உலகை வெல்லலாம் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் ஒரு சிறிய கதை. திருச்சிராப்பள்ளியில் விஜய ரகுநாத மன்னர் அவருடைய அவையில் கருவூலத்தை பாதுகாத்துக்கிட தாயுமான சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஆன்மீகவாதி அப்படின்னாலும் தத்துவ பாடல்கள்லாம் நிறையா பாடியிருக்கார். தாமரை இலை தண்ணீர் போல வாழ்ந்திருக்காரு. அப்போ ஒரு நாள் காஷ்மீரில் இருந்து ஒரு பண்டிதர் மன்னனை பார்க்க வந்து விலை மதிப்பு மிக்க வேலைப்பாடு அமைந்த ஒரு கம்பளியை மன்னனுக்கு பரிசாக கொடுத்துருக்கார். மன்னர் அதை வாங்கி இந்த தாயுமான சுவாமிகளுக்கு கொடுத்துட்டார். இவர் வாங்கிட்டு அரண்மனையை விட்டு வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு வயதான மூதாட்டி குளிரில் நடுங்கிக்கிட்டு இருந்தா. பனிக்காலம் நடுங்கிக்கிட்டு இருந்த உடனே இவர் தன் கையில் இருந்த அந்த கம்பளியை எடுத்து அந்த முதியவளுக்கு மூடிட்டு வீட்டுக்கு போயிட்டார். இதை பார்த்துக்கிட்டு இருந்த சில மக்கள் வந்து நேராக மன்னர்கிட்ட போய், நீங்கள் பிரியமாக கொடுத்த அந்த சால்வையை ஒரு பொம்பளைக்கு போர்த்திட்டு போயிட்டாரு அப்படின்னு வத்தி வச்சிட்டாருங்க. மன்னருக்கு கோபம் வந்தது. ஏன்னா அது விலை மதிப்பு மிக்க வேலைப்பாடு அமைந்த ஒரு சால்வை, தனக்கு கிடைச்சதை அவருக்கு கொடுத்தார். அப்போ கோபம் வந்த உடனே உடனே கூப்பிட்டு விட்டார். தாயுமான சுவாமிகள் பார்த்தாரு. சரி, நேரம் கெட்ட நேரத்தில் மன்னர் கூப்பிடுறாருன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு வேகையாக ஓடி வந்தார். வந்த உடனே இவர் என்ன சால்வையை கொண்டு போய் வீட்டில் காமிச்சிங்களா, உங்கள் வீட்டுக்காரம்மா நல்லா இருக்குன்னு சொல்லிச்சா, பிள்ளைகள்லாம் அதை ரசித்ததுகளா, அப்படி இப்படின்னு சால்வையை பற்றியே கேட்டுக்கிட்டு இருந்தார். உடனே அவருக்கு விவரம் புரிஞ்சிருச்சு. உடனே சொன்னார், நான் திருவானைக்காவில் உள்ள அகிலாண்டேஸ்வரிக்கு சால்வையை அணிவித்தேன் அப்படின்னு சொல்லிட்டார். மன்னர் யோசித்தார், அப்படியா, சரி, அப்போது நம்ம ரெண்டு பேரும் அர்த்தஜாம பூஜைக்கு போவோம், போய் சாமியை வழிபட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொன்னார். ஏன்னா இவருக்கு நம்பிக்கை இல்லை, ஏதோ ஒரு மூதாட்டிக்கு கொடுத்துட்டு பொய் சொல்கிறாரே அப்படின்னு நம்ம ரெண்டு பேரும் அர்த்தஜாம பூஜையை பார்க்க போகிறோம் அப்படின்னாரு. சரி அப்படின்ட்டு ரெண்டு பேருமா போனாங்க. போனால் அங்கே உள்ள அகிலாண்டேஸ்வரிக்கு மேலே இந்த சால்வை அழகுபடுத்தியது. அதை பார்த்த உடனேயே மன்னர் அது சட்டுன்னு தாயுமான சுவாமிகள் காலில் விழுந்து வணங்கினாராம். நான் உங்களை தவறாக நினச்சிட்டேன், மன்னிச்சுக்கோங்கன்னு. அப்போது அன்புங்கிறது ஒன்று இருந்துச்சுன்னா தெய்வமே அதுக்கு இறங்கி வருது. அன்பு உள்ளவங்களை பனிஷ் பண்ணாது இறைவன். ச அதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது, அன்பை கொட்டணும், அன்பை விதைக்கணும், அன்பை அறுவடை செய்யணும். நன்றி நேயர்களே.